தெனாலிராமன் கதைகள் 43. கற்பனையை கொன்ற ஓவியம். மன்னர் கிருஷ்ணதேவராயர் கலை மற்றும் ஓவியத்தில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். ஒரு முறை அவருடைய அரசவைக்கு வெளிநாட்டிலிருந்து ஒரு சிறந்த ஓவியர் வந்தார். அந்த ஓவியர் ஒரு மாதம் அரண்மனையில் தங்கி ஒரு துணி முழுவதும் பல்வேறு வண்ணங்களை பூசி அற்புதமான இயற்கை காட்சியை வரைந்து மன்னருக்கு பரிசளித்தார். மன்னர் மிகவும் மகிழ்ந்து அந்த ஓவியரை பாராட்டினார். மன்னரின் பாராட்டை பெற்ற அந்த ஓவியர் சற்று ஆணவத்துடன் தெனாலிராமனை பார்த்தார். மன்னா, தாங்கள் கவிஞர்களையும் புலவர்களையும் அருகில் வைத்திருக்கிறீர்கள். இவர்களால் நான் வரைந்த ஓவியத்தை விட சிறந்த ஒரு ஓவியத்தை வரைய முடியுமா என்று சவால் விடுத்தார். மன்னர் தெனாலிராமனை பார்த்தார். தெனாலிராமா, இந்த சவாலை நீ ஏற்றுக்கொள்கிறாயா என்று கேட்டார். தெனாலிராமன் அமைதியாக சிரித்தான். மன்னா, இந்த சவாலை நான் ஏற்கிறேன். ஆனால் அவருக்கு கொடுத்தது போலவே எனக்கும் ஒரு மாத காலம் அவகாசம் வேண்டும். மேலும் நான் இந்த உலகிலேயே மிகவும் வித்தியாசமான ஓவியத்தை வரைந்து உங்களுக்கு சமர்ப்பிப்பேன். நான் வரையப்போகும் ஓவியத்தில் ஒரு துளி அளவும் வண்ணம் இருக்காது என்றான். மன்னரும் அரசவையில் இருந்தோரும் ஆச்சரியமடைந்தனர். வண்ணமே இல்லாமல் எப்படி ஓவியம் வரைய முடியும்? தெனாலிராமன் ஒரு மாதம் முழுவதும் எங்கேயும் செல்லாமல் தன் வீட்டுக்குள்ளேயே இருந்தான். நாள் முழுவதும் சத்தமும் சிரிப்பொலியும் கத்தியால் எதையோ வெட்டுவது போன்ற ஒலியும் கேட்டது. ஓவியரும் மற்ற புலவர்களும் தெனாலிராமன் தோல்வியடையப் போவது உறுதி என்று கேலி செய்தனர். ஒரு மாதம் கழிந்தது. தெனாலிராமன் ஒரு பெரிய வெள்ளை துணியை அரசவைக்கு எடுத்து வந்தான். அந்த துணியின் மீது வெறும் கருப்பு நிற கோடுகள் மட்டுமே இருந்தன. எந்த வண்ணமும் பூசப்படவில்லை. மன்னா, இதோ நான் வரைந்த உலகிலேயே மிகவும் விசித்திரமான ஓவியம் என்று கூறி அந்த வெற்று துணியை மன்னரிடம் காட்டினான். மன்னர் துணியை பார்த்தார். அதில் எந்த வண்ணமும் இல்லாமல் மிகவும் சுமாரான சில கருப்பு கோடுகள் மட்டுமே இருந்தன. தெனாலிராமா, இது என்ன ஓவியம்? இதில் எந்த அழகும் இல்லையே. வெறும் வெள்ளை துணியில் சில கருப்பு கோடுகள் மட்டுமே இருக்கிறது என்றார். ஆணவமான ஓவியர் சத்தமாக சிரித்தார். இவர் ஒரு கவிஞர். இவருக்கு ஓவியக்கலையின் நுணுக்கமே தெரியவில்லை. இவர் சவாலில் தோற்றுவிட்டார் மன்னா என்று ஏளனம் செய்தார். தெனாலிராமன் சிரித்து கொண்டே, மன்னா, என் ஓவியம் சாதாரணமானதல்ல. இதுதான் இந்த உலகிலேயே உண்மையான ஓவியம் என்று கூறி விளக்க ஆரம்பித்தான்.
மன்னா, நான் இந்த ஓவியத்தை இந்த துணியில் வரைவதற்கு முன் ஒரு மாதமாக எப்போதும் இருட்டாக இருக்கும் ஒரு அறையில் அடைத்து வைத்திருந்தேன். அந்த அறையில் ஒரு துளி வெளிச்சமும் இல்லை. நான் அதில் கருப்பு வண்ணத்தால் சில கோடுகள் வரைந்தேன். ஆனால் அது இன்னும் முழுமையடையவில்லை. இப்போது அந்த ஓவியத்தை நீங்கள் பார்க்க வேண்டுமென்றால் தயவு செய்து அனைவரும் உங்கள் கண்களை மூடிக்கொண்டு உங்கள் மனதில் உங்களுக்கு பிடித்த வண்ணங்களை பூசுங்கள். நான் வரைந்த இந்த கருப்பு கோடுகள் தான் உங்கள் மனதுக்குள் இருக்கும் கற்பனைக்கான கட்டமைப்பு. என் ஓவிய நண்பர் அவருடைய கற்பனையை உங்கள் மீது திணித்தார். ஆனால் நான் உங்கள் மனதில் உள்ள கோடிக்கணக்கான வண்ணங்களை இந்த ஓவியத்தில் கொண்டு வர விரும்பினேன். இப்போது இந்த ஓவியத்தில் பச்சை, நீலம், சிவப்பு என்று எத்தனையோ வண்ணங்கள் இருக்கின்றன. அது பார்ப்பவர் மனதில் என்ன நினைக்கிறாரோ அத்தனை வண்ணங்கள். அதாவது ஓவியர் உங்கள் கற்பனைகளை கொன்றுவிட்டு அவருடைய கற்பனைகளை உங்கள் மீது திணிக்கிறார். மன்னர் கிருஷ்ணதேவராயர் திகைத்து போனார். Tenaliraman ஒரு ஓவியத்தில் வண்ணங்களை பூசுவதை காட்டிலும் பார்ப்போர் மனதில் கற்பனையை பூசுவதே உண்மையான கலை என்று உணர்த்திவிட்டான். மன்னர் சத்தமாக சிரித்து, தெனாலிராமா, உன் அறிவே உன்னுடைய உண்மையான கலை. ஒரு துளி வண்ணமின்றி என் மனதில் பல நூறு வண்ணங்களை பூசிவிட்டாய் என்று கூறி அந்த ஓவியரை காட்டிலும் பெரிய பரிசுகளை தெனாலிராமனுக்கு வழங்கி கௌரவித்தார். நீதி. சிறந்த கலை என்பது பார்வையாளரின் மனதில் உள்ள கற்பனையும் சிந்தனையும் தூண்டுவதில் தான் உள்ளது. வெளிப்படையான காட்சிக்கு அப்பால் அது நம் கற்பனைக்கு இடமளிக்க வேண்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.